மேடம், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் ஃபீஸஸ் அதிகமாக வாங்குறாங்கன்ற ஒரு இஷ்யூ இருக்குது மேம். எல்லா பேரண்ட்டுமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அதை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? அதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள் மேம்.
ஆக்சுவலி ரொம்ப ஃபீஸை பற்றி நான் இன்னும் ஃபேஸ் பண்ணல. ஏன்னா என்னுடைய டாட்டர் பெரிய பொண்ணு. நாங்கள் பே பண்ணதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்க்கு லெவன் தௌசண்ட் அந்த மாதிரி தான் பே பண்ணியிருக்கோம். ஈவன் நல்ல ஸ்கூலே படிச்சிருக்கா அவள், பிஎஸ்பிபி அந்த மாதிரி School தான். பட் இப்போ பா பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது பாவம் ரொம்ப கதறாங்க. ஒன் இயர்க்கு ஒன் லேக்குன்றது எவ்வளோ கஷ்டமான விஷயம் யோசிச்சு பாருங்கள். எப்படிங்க பே பண்ணுவாங்க? ப்ரைவேட் ஸ்கூலில் இவ்வளோ கேட்டுகிட்டே இருந்தால் இது என்ன சொல்கிறது? கவர்மெண்ட் எடுத்து இது நல்லா பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். எஜுகேஷனும் மெடிக்கலும் கட்டாயமாக ஃப்ரீயாக கிடைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் அட்லீஸ்ட் பேசிக் அமௌண்ட்டில் இருந்தால் கூட பெட்டராக இருக்கும்னு தான் என்னுடைய அபிப்பிராயம். இது பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாரும் படிப்பாங்களே, எல்லாரும் படிக்கணும் படிக்கணுன்றீங்க, அப்புறம் இவ்வளோ ஃபீஸை ஏற்றி வச்சுட்டு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் என்ன ஆசை இருக்கும்? ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் ஒன்று சொல்லலாம், இப்போ கவர்மெண்ட் School ரொம்ப நல்லாவே இருக்குது. எனக்கு தெரிஞ்ச கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நல்லாவே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. பட் இந்த ப்ரைவேட் ஸ்கூலையும் கொஞ்சம் கவர்மெண்ட் எடுத்து அதை வந்து அந்த ஃபீஸ் செக்ஷனெல்லாம் கரெக்டாக இது பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும்.
இப்போ
இல்லை மேடம், கவர்மெண்ட் School வந்து இன்னைக்கு நல்லாவே இருக்குது, நல்லாவே சொல்லி கொடுக்காங்க அப்படின்ற பட்சத்தில் எதனால் நம்ம வந்து தனியார் ஸ்கூலுக்கு போகணும்?
நல்லாவே இருக்கும் உண்மையாகவே அது. ஆமாம் ஆமாம், ஆ போகிறாங்களே சார், என்ன பண்ணுறது? ஒரு இங்கிலீஷ் பேசணுன்றாங்க, அப்புறம் என்ன சொல்கிறது, யூனிஃபார்மு அந்த இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாருமே ஒரு அட்மையர் ஆவா இல்லையா? அது சொல்ல முடியாது. பேரண்ட்ஸ் இல்லையா, குழந்தைங்க அவங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. குழந்தைங்க இங்கே படித்தா நல்லா கிடைக்கும்னு தான் தெரியுமே தவிர, இப்போ எஜுகேஷன் நல்லா கிடைக்கும்னு தெரியுமே தவிர, கவர்மெண்ட் ஸ்கூலில் போனால் நல்லா கிடைக்குமான்றது அவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்க தானே செய்யும். இயர் ஆஃப்டர் வந்து நிறைய குழந்தைங்க அங்கேருந்து கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து வெளியே வரும்போது இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிடும் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தா குழந்தை நல்லா வருவான்றதை. யார் வந்து அதை முன்னெடுத்து பண்ணணும்னா அது கவர்மெண்ட் தான் பண்ணணும். அங்கேருந்து வர்ற குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா எதுக்கு சார் எல்லாருமே ப்ரைவேட் ஸ்கூலில் போகிறாங்க?
இப்போ எந்த மாதிரி
என்ன அவங்க என்ன பேரண்ட்ஸ் என்ன இதுவா பணத்தை கொடுக்குறது?
இப்போ நாங்கள் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா டென்த் வரைக்கும் ஒரு எயித் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிப்போம். டென்த்தில் நல்ல மார்க் எடுத்துட்டோன்னா அப்படியே ப்ரைவேட் ஸ்கூலில் எங்களை கூப்பிட்டுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், கூப்பிடுவாங்க வந்து.
இதுக்கு கவர்மெண்ட் இப்போ நம்ம படிக்கும் போதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, டென்த்தில் ஒரு நல்ல சூப்பரான மார்க்கு, ஸ்கூலில் ஃபஸ்ட் மார்க் எடுத்த பசங்களை ஃப்ரீயாக படிக்க வைப்பாங்க ப்ரைவேட் ஸ்கூலில்.
ஆமாம் கூப்பிடுவாங்க. ஆமாம்,
அதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி விஷயங்களுக்கு என்ன மாதிரி பண்ணலாம்?
அதான் இப்போ நீட்டு அது இதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஜேஇ ஏதோ சொல்கிறீங்க, இதெல்லாம் அவங்க கொஞ்சம் முன்னெடுத்து பண்ண. என்னை பொறுத்த நீட்டுன்றது அவசியமே இல்லை சார். நாமெல்லாம் இப்போ அந்த காலத்துலலாம் எம்பிபிஎஸ்லாம் படிச்சுட்டு நம்ம டாக்டர்ஸ் தான் இப்போ எங்கே பார்த்தாலும் இருக்காங்க. அவங்கள அவங்க நாலேஜ் தான் எங்கே பார்த்தாலும் அக்யூர் ஆகிட்டு இருக்கு. அது புரிஞ்சுக்கணும். நீட்டை வச்சு யாருமே பேஸ் பண்ணி யாருமே போகல சார். இப்போ தான் நீட்டு நீட்டுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு என்ன சொல்கிறது, எஜுகேஷனை கவர்மெண்ட் எடுத்து நல்லபடியாக பண்ணால் இதை விட ரொம்ப தேங்க்ஃபுல் எதுவுமே பண்ண முடியாது. மக்களுக்கு பண்ணுற ஒரு பெரிய நல்ல விஷயம். ரெண்டாவது மெடிச மெடிக்கல், அதுவும் ரொம்ப எக்ஸ்பென்ஸ் பாவம். அதுவும் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்கன்னா நமக்கு தெரியல. நிறைய பேர் அவர் ஹாஸ்பிட்டலில் போய் நின்னா குழந்தைங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருக்குது. எவ்வளோ ஏழ்மையான வீட்டு ஆளுங்களெல்லாம் பார்த்தா இருக்கிறவங்க பண்ணிட்டு போயிடுறாங்க, இல்லாதவங்க தான் அதில் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க. அதை கொஞ்சம் எடுத்து பண்ணினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஒரு நார்மல் பொதுமக்களை உங்களுக்குள்ளே இவ்வளோ யோசனைகள் இருக்கு.
நிச்சயமாக இருக்குது.
நாட்டையே ஆளுன்ற கவர்மெண்ட்டே அதை யோசிக்க மாட்டாங்களா? நிறையா ஸ்கூலும் காலேஜும் அவங்க வச்சிருக்கிறதுனால.
இல்லை இல்லை யோசிப்பாங்க. பட் நம்ம சொல்லணும், எல்லாருமே சொல்லலாம், அவங்களும் அதை முன்னெடுப்பாங்க. இப்போ நல்லாவே இருக்குது கவர்மெண்ட் School. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணினா நிஜமாவே இது நம்ம யாரையுமே குறை சொல்ல வேண்டாம், பட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறோம், அவ்வளோதான். குறைய வேண்டாம் எங்கேயுமே, நல்லா பண்ணுங்க. இது பண்ணுறதை இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிங்கன்னா மக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அது எப்பயுமே மனசில் வச்சுக்கோங்களேன்.
சூப்பர்மா, சூப்பர்மா. Thank you, thank you, thank you.
நம்ம நெகட்டிவ் பேசவே வேண்டாம், பாசிட்டிவ். இதே இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்களேன். நாங்கள் கேட்குறது அதுதான். அதுக்கு ஓட்டு எங்கே எல்லாருமே போட்டுருவாங்க. எனக்கு ரொம்ப எமோஷனாக இருக்குது இது மாதிரி பேசும்போது. ஏன்னா நிறைய குழந்தைங்கள நான் பார்க்குறேன். பேரண்ட்ஸ் வந்து மீடியமான ஃபேமிலி, ஒன்றுமே இருக்காது, ஆனாலும் படிக்க வைக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த விருப்பம் இருக்குது, குழந்தைய படிக்க வச்சா நல்லா வந்துருவா நாளைக்குன்னு. அவங்க அவ்வளோ பாடுபடும் போது நம்ம கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு இது பண்ணணும். ஒன்றும் இல்லை, ப்ரைவேட் ஸ்கூலுடைய ஃபீஸ் செக்ஷனை கொஞ்சம் அவங்க வந்து பார்த்து இவ்வளோ பண்ணக்கூடாது, ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணும். ஏன் இவ்வளோ பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கணும். அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் பண்ணுங்க, அதுக்கு மேலே போகாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது ஏன் அவங்களால பண்ண முடியாது? கட்டாயம் பண்ணலாம். அதுக்கு முடிவு எடுக்க சொல்லுங்கள்.
More than seven lakhs.
என்ன School ஸ்டடிங்க்கு மட்டுமா இல்லை காலேஜ் எல்லாம் சேர்த்து சொல்கிறீங்க?
இல்லை, ஸ்கூல்ஸ்க்கு ஒரு டூ லேக்ஸ்குள்ளே வந்திருக்கும். அப்புறம் ஸ்டடீஸ்க்கு ஃபைவ் லேக்ஸு.
ஓ, இதை பார்க்கும்போது எப்படி மேம் இருக்குது? School ஃபீஸ்க்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுமா?
அப்படி மாற்றிட்டாங்க. என்ன பண்ணுறது? எஜுகேஷன், ஒரு குவாலிட்டியான எஜுகேஷன் கொடுக்கணுன்னா நம்ம கட்டி தான் ஆகணுன்ற மாதிரி இருக்குது.
மேம், இப்போது குழந்தைங்கள வந்து School சேர்க்க போகிறீங்க, அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தா எப்படி மேம் இருக்குது இப்போ நீங்கள் படிக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும்?
இப்போது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தா நாங்கள் படிக்கும் போதெலாம் ஃபார்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி தேர்ட்டி தௌசண்ட். இப்போது ஸ்டார்டிங் ப்ரீகேஜிக்கே ஒன் லேக் மேலே ஆகுது. பெஸ்ட்டு School அந்த மாதிரி ப்ளே அந்த அப்புறம் இவங்களுக்கு கேர்டேக்கர்ஸ்லாம் பார்க்கணுன்னா ஆப்வியஸ்லி ஒன் லேக் ஆகிடுது.
ஆமா. இப்ப வந்து நானும் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ஐடில ஒர்க் பண்றோம். எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு. அது வந்து டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் தான் ஆகுது. ஸோ எங்களுக்கு ஒர்க் ஆஃபீஸ் போகணுங்கிறப்போ நான் அவனை ஒரு ஸ்கூலில் சேர்த்துற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கே அவன் வந்து இப்போ ப்ரீகேஜி சேர்த்தணும், ப்ளே குரூப் சேர்த்தணும். அதுக்கே வந்து ஃபிஃப்டிக்கு மேலே ஆயிடுச்சு.
இன்னைக்கு பரவலாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளை பள்ளியில் படிக்க வைக்க முடியல, கல்லூரியே அவங்க கேட்குற காசு என்னன்னு கேட்டாலே குழந்தைங்களை படிக்க வைக்கிற ஆசையே முடிஞ்சிருது அப்படின்றாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைய படிக்க வச்சுருப்பீங்க, ஃபீஸை தாண்டி ஏதாவது டொனேஷன் கட்டினீங்களா, இல்லை ஃபீஸே வந்து ரொம்ப அநியாயமாக கட்டின மாதிரி ஃபீல் பண்ணீங்களா?
ஃபீஸும் ரொம்ப ஹெவியாக தான் இருக்குது, பயங்கர ஹெவி தான்.
ஆ
ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஒரு குழந்தைய நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னா நாங்கள் ஆசைப்பட்டு கொண்டு போய் ஸ்கூலில் நாங்களும் தான் தப்பு பண்ணுறோம், நல்லா கொண்டு போய் சேர்த்துறோம். பட் ஆனால் அவங்க எக்ஸ்ட்ரீமாக, அதாவது கைக்கு மீறிய செலவு மாதிரி எங்களுக்கு ரொம்ப அதிகமான ஒரு செலவு தான், ரொம்ப ஸ்ட்ரெயின் தான் ஆகுது. அதாவது கவர்மெண்ட் பார்த்துட்டு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்லெல்லாம் நல்ல விதமாக டெவலப் பண்ணிட்டா இந்த ஃபீஸ் எல்லாம் கொஞ்சம் குறையும் இல்லைங்களா? அதுதான்.
எவ்வளோ மேம் கட்டுறீங்க எக்ஸ்ட்ரீமாக? சும்மா
எக்ஸ்ட்ரீம்னா One and half one forty five அது வரைக்கும் இருக்கும். Eleventh twelfth school fees.
School fees
இதை கட்டுறப்போ நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
பயங்கரமா சார், கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு இல்லையா, அதுக்காக ஃபீல் எல்லாம் நிறையவே இருக்கும்.
ஏன்னா நீங்கள் ஆ இல்லை நீங்கள் படிக்கிற
நாங்கள் படிக்கிறப்ப அவ்வளோலாம் கிடையாது. இது அதனால
முதல்ல நம்ம படிக்கிறப்போ தனியார் ஸ்கூலே கிடையாது.
ஆ
எதனால மேம் தனியாக ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க பேரண்ட்ஸ்?
என்ன பண்ணுறது, எல்லாமே ஒரு ஆசை தானே. நம்ம ஸ்கூல்ல இந்த ஸ்கூல்ல இந்த குழந்தை படிச்சா நல்லா வரும்ட்டு ஒரு ட்ரேட் மார்க் கொண்டு வந்துட்டாங்க இல்லையா, அந்த ட்ரேடை நாமளும் மெயின்டைன் பண்ணுவோம். நம்ம குழந்தைங்க சஃபர் ஆகக்கூடாது. நாங்களும் தான் தப்பு பண்ணிட்டு கொண்டு போய் அந்த ஸ்கூல்ல சேர்த்துறோம். அதனால ஒன்றும்
இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எங்கள் குழந்தைங்கள கவர்மெண்ட் மூலமாக எஜுகேஷன் சரியாக இருந்தாலும் மற்றவங்களுடைய பார்வைக்கு சொந்தக்காரங்க மதிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நாங்கள் தனியார் ஸ்கூலில் சேர்க்குறோம் அப்படின்றாங்க.
அதுதான் தான் சார் சொல்கிறோம். ஒரு மாய் ஒரு ஆசைக்கு நாங்களும் மற்ற பசங்க மாதிரி என் பசங்களும் ஒரு நல்ல ஹை எண்ட் ஸ்கூலில் படிக்கிறாங்க, நாலு பேர்கிட்ட சொன்னால் எங்களுக்கு பெருமை இருக்கு. நாங்களும் தான் அந்த தப்பை பண்ணுறோம். இப்போ அது ரொம்ப சஃபர் பண்ணுறோம். ஏன்டா அடுத்தவங்களுக்காக நாம ஏன் இது பண்ணோம்? இப்போ கவர்மெண்ட் எடுத்து நடத்துனாங்க வைங்களேன், நல்லா இது கொடுத்தாங்கன்னா நாங்களும் அது மாதிரி ஸ்கூல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவோம். சும்மா அதுவே இருக்கணுங்கிற அவசியம் எல்லாம் எதுவும் கிடையாது. நாங்கள் கொஞ்சம் மாறிட்டோம்னாலே போதும்.
எ எந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எடுத்தால் கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லா பேரண்ட்ஸும் குழந்தைங்களை சேர்ப்பாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
நல்ல கேரக்டர் வைஸ் பசங்களை நல்லா டெவலப் பண்ணணும், நாலேஜ் வைஸ் டெவலப் பண்ணணும், ஒரு ஒரு டிசிப்ளின், ஒரு மெயின்டெனன்ஸ், அதுதான் கேட்குறோம். அவ்வளோதான், வேற எல்லாம் பெருசாக இது இல்லை.
கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்குலாம் நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகலைன்றீங்களா?
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது சார். எத்தனையோ பேர் என்ன கலெக்டர் ஆயிருக்காங்க, என்னென்னமோ ஆயிருக்காங்க. என்னோட ரிலேஷனே எல்லாருமே நல்லா வந்திருக்காங்க, பெரிய பெரிய இடத்துல எல்லாம் இருக்காங்க. நாங்கள் தான் இப்படி வந்துட்டு சரி மற்றவங்க நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு கொண்டு போய் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாம நாங்கள் இந்த ஸ்கூலில் சேர்த்துறது தான்.
நீங்கள் என்ன சொல்ல
எங்கள் அம்மா அப்பாலாம் ஸ்கூல் டீச்சர்ஸ், அவங்களாம் நார்மலான இந்த ஸ்கூலில் படித்து தான் ஒரு ஸ்கூல் ஹெட் ஹெட் மாஸ்டர் ஆகி கவர்மெண்ட் ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக தான் அம்மா அப்பா எல்லாருமே இருந்திருக்காங்க.
இன்னைக்கு பல பேரண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் பிள்ளைங்களை சேர்க்காம தனியார் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு காரணமே சொந்தக்காரங்க மதிக்கணுன்றதுக்காகத்தான் இல்லை?
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு ட்ரேட்மார்க் மாதிரி ஆயிடுச்சு. எங்களுக்கு ஒரு ஆசை, நாமளும் இங்கே படித்தா நம்ம பசங்க நல்லா இருப்பாங்க, நாலு பேர் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னுட்டு ஒரு சொசைட்டியில் நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும், அடே இவ்வளோ பெரிய ஸ்கூலில் சேர்த்திருக்காங்களேன்ட்டு அந்த ஆசை தான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம் School மேலே நம்பிக்கை வைக்கிற நீங்கள் பிள்ளைங்க மேலே ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க?
அப்படி இல்லை இல்லை சார், பிள்ளைங்க மேலே நம்பிக்கை இருக்குது, அவங்க நல்லா தான் படிக்கிறாங்க. நாங்கள் பேஸ் பண்ண அந்த ஃபீஸ் மட்டும்தான். எங்கே படித்தாலும் படிக்கிற குழந்தை நல்லா படி.
இல்லை இல்லை அது சொல்லலை, நான் அதை கேட்கல.
ஆ
இந்த ஸ்கூலில் சேர்த்தா நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்க, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாலும் நம்ம பிள்ளை நல்லா படிக்கும்னு ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க?
இல்லை, சில ஸ்கூலில் வந்து நல்லா இல்லை, கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த நீட்னஸ் இல்லை, மெயின்டெனன்ஸ் சரியா இல்லை.
எஸ்
அதை கவர்மெண்ட் எடுத்து அந்த மெயின்டெனன்ஸும் நீட்னஸ் கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே மாறிடுவாங்க. எல்லாரும் இதுலேயே இருக்க முடியாது, ஏன்னா எல்லாருமே சஃபர் ஆகுறாங்க. இப்போ இந்த கொரோனா வந்ததுலேருந்து ஃபீஸ் கட்டால ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகுறோம். ஸோ அதனால தான்
மேம் எவ்வளோ மேம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க உங்களோட குழந்தைங்களோட படிப்புக்காக இது வரைக்கும் நீங்கள் டோட்டலாக?
அதெல்லாம் ஹெவி அமௌண்ட் போயிருக்கு சார்.
சும்மா சொல்லலாம், சும்மா ஒரு கால்குலேட்டர் இருக்கும்ல.
ஒரு டென் வரைக்கும் போயிருக்கோம் சார்.
டென் லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க உங்களோட படிப்புக்கு மட்டும்?
ஆமாம் சார், டுவெல்த் வரைக்கும்.
டுவெல்த் வரைக்கும் டென் லேக்.
ஆமாம்.
டென் லேக்ன்றது ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டாக தெரியலையா உங்களுக்கு?
அதனால தான் சார் சொல்கிறோம், மற்றவங்க மதிக்கணும்னு தானே நாங்கள் இதில் கொண்டு போய் சேர்த்தோம். இதே கவர்மெண்ட் ஸ்கூலில் அந்த மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏன் அந்த ஸ்கூலுக்கு போக போகிறோம்? ஒன்றும் இல்லை.
Okay, thank you.
சொந்தக்காரங்க மதிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம குழந்தைகளோட படிப்பு செலவில் ஒரு பத்து லட்சத்தை முதலீடு பண்ணிட்டோமே அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அவ்வளோ thank you sir. இல்லை இல்லை சார், பசங்களுக்காக செலவு பண்ணுறதுல ஃபீல் எல்லாம் கிடையாது. இது சும்மா ஒரு ஆப்ஷனல் தான்.
இல்லை, இன்னைக்கு கல்வின்றது நமக்கு வெளியில கவர்மெண்ட் மூலம்
காசு கொடுத்து வாங்காமல் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணுறோம். இவ்வளோ காசு கொடுத்து ஒரு கல்வியை வாங்கி நம்ம நான் அறிவை வளர்த்திக்கணுமாங்கிற ஒரு இதுதான், வேற எல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, கல்வின்றது கவர்மெண்ட் மூலமாக இலவசமாக கிடைக்கும் போதும் கூட நம்ம வெளியே தனியார் மூலமாக போயிட்டு இவ்வளோ பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டோமேன்னு யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை சார், யோசிக்கலாம்.